செயற்கை கருத்தரிப்பு செய்ய இரண்டு லட்சம் முதல் ஏழு லட்சம் ரூபாய் வரை செலவாகும் நிலையில் சேலம், மதுரை, கோவையில் தமிழ்நாடு அரசு சார்பில் இலவச செயற்கை கருத்தரிப்பு மையம் துவக்கப்பட்டுள்ளதாக மா. சுப்பிரமணியம் தெரிவித்துள்ளார். ஸ்ரீபெரும்புத்தூர் அருகே தண்டலத்தில் உள்ள சவிதா மருத்துவமனையில் செயற்கை கருத்தரித்தல் மையம் துவக்க விழா நடைபெற்றது. பல்கலைக்கழக வேந்தர் வீரையன் தலைமையில் நடைபெற்ற இந்த விழாவில் தமிழ்நாடு மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியம் மற்றும் காங்கிரஸ் தமிழ்நாடு தலைவர் செல்வ பெருந்தகை துவக்கி வைத்தார். அப்போது பேசிய அமைச்சர் மா. சுப்பிரமணியம், மகப்பேறு காலத்தில் ஒரு லட்சம் பேரில் தொண்ணூத்தி ஏழு தாய்மார்கள் இறக்கின்றனர் என்ற புள்ளி விவரம் வெளியாகி இருக்கின்ற நிலையில் தமிழகத்தில் ஒரு லட்சம் பேரில் நாற்பத்தி ஐந்து பேர் மட்டுமே இறக்கின்றனர். அதேபோல் குழந்தைகள் இறப்பு சதவீதம் குறைந்துள்ளது. இதற்கு கடந்த மூன்று ஆண்டுகளில் தமிழ்நாடு அரசின் அளப்பரியா சாதனை காரணம். அரசின் சார்பில் செயற்கை கருத்தரிப்பு மையம் மூலம் ஏழை எளிய மக்கள் பயன்பெறும் வகையில் கொண்டு வரப்பட்டுள்ளது. அதன்படி சென்னையில் செயற்கை கருத்தரிப்பு மையம் துவக்கப்பட்டுள்ளது. ஒருமுறை கருவுறுத்தல் சிகிச்சை அளிக்க இரண்டு புள்ளி ஐந்து முதல் ஏழு லட்சம் வரை செலவாகி வருகிறது. தமிழ்நாட்டில் இலவசமாக செயற்கை கருவுறுத்தல் செய்ய நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. அதன்படி சேலம், மதுரை, கோவையில் செயற்கை கருவுறுத்தல் மையம் துவக்கப்பட்டுள்ளது. இதில் முற்றிலும் இலவசமாக சிகிச்சை அளிக்கப்பட்டுள்ளது என்று அவர் தெரிவித்தார்.
In the Lamina Center, Savita Pregnancy Rejuvenation and for many families who will soon find hope and joy. And the information of medical knowledge he has shown when we, it is always a forerunner for all the states of the country. Please give a big hand.
பொதுவாகவே அகில இந்திய அளவில் மகப்பேறு இறப்பு விகிதத்தை பொறுத்தவரை இன்றைக்கு தேசிய அளவில் தொண்ணூற்றி ஏழு என்கின்ற அளவிலே இருந்திருக்கிறது. ஒரு லட்சம் குழந்தைகள் பிறக்குமானால் அதில் தொண்ணூற்றி ஏழு குழந்தைகள் இறந்து போகிற ஒரு நிலை என்பது அகில இந்திய அளவில் இருந்து கொண்டிருக்கிறது. கடந்த ஆண்டுகளில் தமிழகத்தை பொறுத்தவரை அது ஐம்பத்தி ஐந்து, அறுபது, எழுபது என்று கடந்த ஏழு எட்டு ஆண்டுகளாக இருந்து வந்தது. ஆனால் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் கடந்த மூன்று ஆண்டுகளாக இந்த துறையில் செய்திருக்க செய்து கொண்டிருக்கிற அளப்பரிய சாதனைகளின் விளைவாக இந்த ஆண்டு அது தமிழகத்தை பொறுத்தவரை நாற்பத்தி ஐந்து புள்ளி ஆறு சதவீதமாக குறைந்திருக்கிறது. இந்திய அளவிலான அந்த விகிதம் என்பது தொண்ணூத்தி ஏழு என்றிருந்தாலும் தமிழகத்தை பொறுத்தவரை நாற்பத்தி ஐந்து புள்ளி ஆறாக இருந்து கொண்டிருக்கிறது. கடந்த ரெண்டு நாட்களுக்கு முன்னால் உலக மக்கள் தொகை தினத்தை அனுசரிக்கிற போது நான் அன்றைக்கு அந்த நிகழ்ச்சியில் சொன்னேன், இந்த நாற்பத்தி ஐந்து புள்ளி ஆறு கூட மிக விரைவில் அந்த பூஜ்ய நிலையை அடைவதற்குரிய நடவடிக்கைகளை தமிழக அரசு செய்ய வேண்டும், செய்யும் என்கின்ற வகையில் அன்றைக்கு சொல்லியிருக்கிறேன். பொதுவாக இந்த கருத்தரிப்பு என்பதில் இன்றைக்கு கருத்தரிக்க முடியாமல் போகிற அந்த காரணங்கள் என்பது நாம் பல காரணங்களை பார்க்கிறோம். உடற்பயிற்சி இன்மையால் அதிகரித்து வருகிற உடல் பருமன், உணவு பழக்க வழக்கங்களினால் ஏற்படுகிற மாற்றங்கள், இவைகளெல்லாம் கருவுறாமைக்கான காரணங்களாக சொல்லப்படுகிறது. எனவே அந்த வகையில் டபிள்யூ ஹெச் ஓ என்று சொல்லப்படுகிற உலக சுகாதார மையம் இன்றைக்கு இந்தியாவை பொறுத்தவரை கருத்தரிப்பின்மை பாதிப்பு மூன்று புள்ளி ஒன்பது சதவிகிதமாக இருப்பதை சொல்லுகிறார்கள். ஆனாலும் இந்த மலட்டுத்தன்மை என்று வந்தால் இதை பெண்களும் ஆண்களும் தான் சமமாக பங்களித்து பங்களிக்க பங்களித்திட வேண்டும். அதற்கு காரணமானவர்கள் என்று எடுத்துக்கொள்கிற போது ஆண்களையும் சொல்ல வேண்டும், பெண்களையும் சொல்ல வேண்டும். ஆனால் மலட்டுத்தன்மை என்று வந்துவிட்டால் யாரை அதிகமாக காரணமாக சொல்வார்கள் என்றால் பெண்களை மட்டுமே இதில் காரணமாக சொல்வார்கள். அதனால் பெண்கள் இன்றைக்கு அதற்கான முழு சுமைகளையும் தாங்கி சமூகத்தில் இழிவு, மன அழுத்தம் போன்ற அது அதுபோல் உறவுகள் பிரிந்து போதல் போன்ற பல்வேறு பாதிப்புகளை இன்றைக்கு மகளிர் பெண்கள் ஏற்றுக்கொண்டு வந்து வந்து கொண்டிருக்கிறார்கள். எனவே இந்த நிலையில் அந்த பெண் சமூகத்திற்கு ஒரு விடியலாக இந்த செயற்கை கருத்தரித்தல் மையங்கள் என்பது அவசியமான ஒன்றாக இருந்து கொண்டிருக்கிறது. பெருமதிப்பிற்குரிய செல்வ பெருந்தகை அவர்கள் இந்த நிகழ்ச்சியின் தொடக்கத்தில் மருத்துவர்களிடத்தில் சொன்னார்கள், கடந்த காலங்களிலெல்லாம் இந்த கருத்தரிக்காமல் இருப்பதற்கு என கருத்தடைக்கு நடவடிக்கைகளை அதிகரித்து வந்தோம். செயற்கை கருத்தரித்தலுக்கு இப்போது நாம் முக்கியத்துவம் தர தொடங்கி இருக்கிறோம் என்று சொன்னார்கள். அதற்கான உண்மையில் அதற்கான காரணத்தை நான் முதலே சொன்னேன். அந்த உடற்பயிற்சி இன்மையும் இந்த உணவு பழக்க வழக்கங்களும் இன்றைக்கு கருவுறாமைக்கான காரணங்களாக இருந்து வருகிற இந்த நிலையில் இதற்கான மருத்துவம் என்பது அவசியமான ஒன்றாக இருந்து கொண்டிருக்கிறது. எனவே கருவுறாமைக்கான காரணங்களை கண்டறிந்து அவற்றிற்கு முழுமையான மருத்துவ தீர்வு காண்பது என்பது இக்காலகட்டத்திற்கு அவசியமான ஒன்று. இது ஏதோ தமிழ்நாட்டிற்கு மட்டுமல்ல, இந்தியாவுக்கு மட்டுமல்ல, உலகம் முழுவதும் இருந்து வருகிற ஒரு பெரிய அளவிலான பிரச்சனை. தமிழகத்திலும் கூட இன்றைக்கு ஏராளமான செயற்கை கருத்தரித்தல் மையங்கள் இருக்கிறது. அதில் வருத்தத்தோடு சொல்லுகிற அளவுக்கு ஒரு சில செய்திகளும் கூட இருக்கிறது. ஏற்கனவே நான் ஒரு நான்கு ஐந்து செயற்கை கருத்தரித்தல் மையங்களை அரசின் சார்பில் நடவடிக்கை எடுத்து மூடியும் இருக்கிறேன். அதற்கான காரணங்களை நீங்கள் நன்றாக அறிவீர்கள். சேலத்தில் ஒன்று, ஈரோட்டில் ஒன்று, ஒசூரில் ஒன்று, திருவனந்தபுரத்திலும் கூட ஒன்று. இப்படி நான்கு ஐந்து செயற்கை கருத்தரித்தல் மையங்கள் மூடப்படுவதற்கான காரணங்கள் அதை மீண்டும் இங்கே விளக்கி கொண்டிருப்பது என்பது அவ்வளவு நாகரிகமான விஷயமாக இருக்காது. என்றாலும் கூட அந்த மாதிரி ஒரு வணிக ரீதியான வணிக ரீதியாக செயற்கை கருத்தரித்தல் மையங்கள் இன்றைக்கு பெருகி வருகிற சூழலில் இங்கே நம்முடைய பெருமதிப்பிற்குரிய இணைவேந்தர் பேசும்போது சொன்னார், முடிந்த அளவுக்கு விலை, அதாவது ரொம்ப செலவு குறைவாக அந்த எங்களுடைய பரிசோதனைகளை எல்லாம் இலவசமாக நாங்கள் செய்யவிருக்கிறோம் என்கின்ற ஒரு மகிழ்ச்சியான செய்தியினை சொன்னார். இப்போது அரசின் சார்பில் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் தமிழக தமிழ்நாடு அரசு கூட இந்த செயற்கை கருத்தரித்தல் மைய மையங்களின் மூலம் ஏழை எளிய மகளிருக்கு இந்த கருத்தரித்தலுக்கான அந்த காரியத்தை செய்வதற்கு நடவடிக்கை எடுக்கலாம் என்று சொன்னதற்கு பிறகுதான் சென்னையில் எழும்பூர் குழந்தைகள் நல மருத்துவமனையிலும் மதுரை ராஜாஜி மருத்துவமனையிலும் இரண்டு இடங்களில் அமைக்கப்படும் என்று அறிவித்தோம். அந்த அறிவிப்புக்கு ஏற்ப இப்பொழுது ஆறு கோடியே எட்டு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் கடந்த ஜூன் திங்கள் ஏழாம் தேதி நான் எழும்பூரில் இருக்கிற மருத்துவமனையில் ஒரு மையத்தை திறந்து வைத்தேன். அந்த மருத்துவ மையத்தை திறந்து வைக்கிற போது கூட மருத்துவர்கள் எல்லாம் சொன்னது, இது இலவசமாக செய்யவே முடியாது, இது பெரிய அளவிலான பொருட்செலவாகும், நாம் ஒவ்வொரு செயற்கை கருத்தரித்தலுக்கும் ஏராளமான நிதி செலவிட வேண்டியது வரும், எனவே ஒரு குறைந்தபட்ச நிதியை அரசின் சார்பில் அறிவிக்கலாம் என்றார்கள். நான் மறுத்து சொன்னது, இது முழுமையாக ஏழை எளியவர்களுக்கு பயன்படுகிற மையமாக இருக்க வேண்டும், ஒரு ரூபாய் கூட வாங்காமல் இதை இலவசமாக செய்வதற்கு நாம் தமிழ்நாட்டில் இதை நடத்திட வேண்டும் என்று சொன்னேன். இது அரசாங்கத்தின் சார்பில் வேறு மாநில அரசுகள் எங்கேயாவது நடத்துகிறதா என்றால் சண்டிகரில் ஒன்று இருக்கிறது, டெல்லியில் ஒன்று இருக்கிறது, மகாராஷ்டிராவில் ஒன்று இருக்கிறது. ஒரு மூன்று மாநிலங்களில் மாநில அரசுகளை நடத்துகிறது. மாநில அரசுகள் மூன்று இடங்களில் நடத்துகிறது, எய்ம்ஸ் போன்ற மருத்துவமனைகளிலும் இருக்கிறது என்றாலும் இந்த மூன்று மாநில அரசுகள் நடத்துகிற அந்த இடங்களிலும் கூட ஒரு கருத்தரிப்பு சுழற்சிக்கு ஏறத்தாழ ரெண்டரை லட்சம் ரூபாய் வரை செலவாகிறது அரசாங்கத்தின் சார்பில் நடத்துகிற அந்த இடங்களிலே. எனவே அவர்களுக்கு ஒரு மக ஒரு குழந்தை பேருக்கு ஏறத்தாழ ஏழுலேருந்து பத்து லட்சம் ரூபாய் வரை அரசாங்கத்தின் சார்பிலேயே செலவழிக்க வேண்டிய அந்த சூழல் என்பது இருந்து கொண்டிருக்கிறது. அதனால்தான் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவருடைய வழிகாட்டுதலோடு இந்தியாவிலேயே ஒரு ரூபாய் கூட செலவில்லாமல் அரசு மருத்துவமனைகளில் இதை செய்ய வேண்டும் என்கின்ற வகையில் இரண்டு இடங்களில் திறப்பதற்குரிய நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு ஒன்றை திறந்து வைத்திருக்கிறோம். பெரிய அளவிலான வரவேற்பு இருந்து கொண்டிருக்கிற சூழலில் கடந்த நிதிநிலை அறிக்கையில் மரியாதைக்குரிய நம்முடைய எதிர்கட்சியின் தலைவர் திரு செல்வ பெருந்தகை அவர்களுக்கு நன்றாக தெரியும். கடந்த மானிய மானிய கோரிக்கையில் கூட கோவை மற்றும் சேலத்தில் இரண்டு இடங்களில் இந்த ஆண்டு புதிதாக இரண்டு செயற்கை கருத்தல் கருத்தரித்தல் மையங்களை உருவாக்குவதற்குரிய முதற்கட்ட பணிகள் செய்யப்படும் என்று அறிவித்திருக்கிறோம். ஆக தமிழகத்தை பொறுத்தவரை மிக விரைவில் இன்னும் ஓரிரண்டு ஆண்டுகளில் நான்கு மையங்களில் செயற்கை கருத்தரித்தல் மையங்கள், இலவச செயற்கை கருத்தரித்தல் மையங்கள் உருவாகவிருக்கிறது என்கின்ற ஒரு மகிழ்ச்சியான செய்தியினை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
இது இன்று தொடங்கப்பட்டுள்ள சவிதா மருத்துவமனையின் செயற்கை கருத்தரிப்பு மையம் ஒரு வித்தியாசமானது, புதுமையானதும் கூட. இரண்டாவது, இது ரொம்ப காஸ்ட் எஃபெக்டிவ். ரொம்ப நம்ம ஹாஸ்பிட்டலே ஒரு சேரிட்டி ஹாஸ்பிட்டல், ஒரு அறக்கட்டளையினுடைய மருத்துவமனை என்பதால் கட்டணமெல்லாம் ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். ஆக்சுவலாக we don't charge for any services. சேவைகளுக்கு நாம் கட்டணம் வரு வசூலிப்பதில்லை, கட்டணமெல்லாம் ஃப்ரீ. ஆனால் உபயோகப்படுத்துகின்ற மருந்துகளுக்கும் உபகரணங்களுக்கு மட்டும்தான் கட்டணம் வசூலிக்கப்படும். அதனால இது வந்து
சார், ஏற்கனவே மருத்துவமனையில் தான் இந்த செயற்கை கருத்தரிப்பு மையத்துலேயும் அதே தானா?
அதே தான் எல்லாமே. நீங்கள் மருத்துவமனையே அப்படித்தான் இலவச சிகிச்சை, டோட்டலி இலவசம்.
ஆ, சிகிச்சை இலவசம்.
அது மட்டும் இல்லை, பேஷண்ட் அட்மிட் ஆன உடனே அவங்க எல்லாமே நீங்கள் பார்த்துருப்பீங்க, எல்லாமே டிஜிட்டல் தான். இங்கே எதுவுமே பணம் கொடுத்து எதுவுமே பண்ண முடியாது. ஒரு பேஷண்ட் ஒரு அவசரத்துக்கு அடிபட்டு வந்துட்டாவோ
ம்
அவசரத்துக்கு வந்தாவோ அட்மிட் ஆன உடனே ஐயாயிரம் ரூபா அவங்க கண அவங்களுக்கு ஒரு கார்டு கொடுத்துருவாங்க. அந்த ஐயாயிரம் ரூபாய் வச்சுக்கிட்டே அவங்க சாப்பிட்டுக்கலாம், எக்ஸ்ரே எடுத்துக்கலாம், அல்ட்ராசவுண்ட் பண்ணிக்கலாம், என்ன ட்ரீட்மெண்ட் வேணாலும் பண்ணிக்கலாம். ஐயாயிரம் ரூபா வரைக்கும் கம்ப்ளீட்டாக ஃப்ரீ. ஒரு பைசா கூட அவங்க பணம் சாப்பிட்றதும் மருந்து சிகிச்சை எல்லாமே இலவசம். அந்த மாதிரி ஃப்ரீயாக பண்ணிட்டு இருக்கிறேன்.
இல்லை, ஏற்கனவே இந்த மாதிரி செயற்கை மருத்துவ மையம் இல்லை நிறைய இருக்குது.
இது இப்போ நடந்துட்டு இருக்குது.
இங்கே என்ன சார் ஸ்பெஷலு? தனியார் மருத்துவமனை நிறைய இருக்குது.
ஆ நிறைய இருக்கு.
ஆ,
பட் அதுக்கு இதுக்கு என்ன வித்தியாசம்னாக்கா, அங்கே வந்து அது அந்த கருத்தரிக்கிறதோடு அவங்களுடைய வேலை முடிஞ்சிடும். இங்கே வந்து இது மிகப்பெரிய மருத்துவமனை இல்லையா, எல்லா துறைகளும் உள்ள மருத்துவமனை. இங்கே வந்து ஏதாவது காம்ப்ளிகேஷன் ஆயிடுச்சுன்னா நாங்கள் வெளியில் அனுப்ப மாட்டோம், இங்கேயே பார்த்துட்டு இங்கேயே பண்ணிக்கலாம். வேற நீங்கள் ஒரு தனியாக இருக்கிற ஒரு இதில் ஏதாவது ஒரு சின்ன பிரச்சனைனாக்கா நீங்கள் அதுக்கான சிறப்பு மருத்துவரை தேடிய சிறப்பு மருத்துவமனையை தேடிய நீங்கள் அடுத்த மருத்துவமனைக்கு அனுப்பிச்சுட்ருவாங்க, அங்கே வச்சுக்க மாட்டாங்க. அந்த பிரச்சனை இங்கே இருக்காது. இங்கே உள்ளே நுழைஞ்சிட்டாக்கா குழந்தையோட வெளியில் போகிற வரைக்கும் எந்த பிரச்சனையும் இருக்காது. நாங்களே எல்லாமே டேக் கேர் பண்ணிக்கிறோம்.
செயற்கை மருத்துவ கருத்துவ மையம்னாலே லே லேக்ஸ் கணக்கில் ஆகும். இங்கே எவ்வளோ சார் ஆகும்? மினிமம் ஒரு ஒரு லட்சத்துலேருந்து பத்து லட்சம் வரைக்கும்.
அதான் சொல்லிட்டோம், நாங்கள் நாங்கள் வந்து எங்களுக்கு நாங்கள் சர்வீஸ்க்கு எந்த சார்ஜும் பண்ண போகிறது டோட்டலி ஃப்ரீ தான்.
ஆ
அதுக்கு ஆகிற செலவு மட்டும், அதாவது மருந்துகள் மற்ற
குறைஞ்சபட்சம் எவ்வளோ சார் இருக்கும்?
கன்சூமர்ஸ், அதாவது கன்சூமர்ஸ் மட்டும்தான் அவங்க வாங்கி கொடுக்கணும்.
ஆ ம்
மற்றபடி நாங்கள் ஹாஸ்பிட்டலில் இருந்து ஒன்றும் சார்ஜ் பண்ண மாட்டோம், இலவசம்.
இலவசம். ஆ, கேளுங்க கேளுங்க.
அரசோட எப்படி இந்த திட்டம் அரசோட எப்படி வந்துட்டு நீங்கள் செயல்படுத்துறீங்க?
டைஅப் வந்து எங்களுக்கு நாங்கள் வந்து நேஷனல் லெவலில் இருக்குது, இன்டர்நேஷ்னல் லெவல்லையும் இருக்குது. டைஅப்ங்கிறது வந்து நாங்கள் நிறைய ஹாஸ்பிட்டலோட வச்சுக்கலாம், நிறைய அவங்க யூனிவர்சிட்டியோட வச்சுக்கலாம்.
இல்லை
அரசு மருத்துவ காப்பீட்டு திட்டத்தில் இது.
இல்லை, தமிழ்நாடு அரசு அந்த காப்பீட்டு திட்டம் இந்த திட்டத்துக்கு ஸ்பெஷலாக
தமிழ்நாடு அரசோட வந்து
இல்லை, காப்பீடுல இது வருமான்னு கேட்குறாங்க.
அதை காப்பீட்டு திட்டம் இருக்கு.
சார், காப்பீட்டு திட்டத்தில் வராது. ஆனால் தமிழ்நாடு முத்துலட்சுமி ரெட்டி ஸ்கீம்னு ஒன்று இருக்குது சார். அந்த அந்த ஸ்கீம் எங்கள் ஹாஸ்பிட்டலில் ரெக்கக்னைஸ் ஆகி, அதனால இப்போ அந்த அம்மாவுக்கு கிடைக்கக்கூடிய பதினெட்டாயிரம் ரூபாய் வந்து எங்கள் ஹாஸ்பிட்டலில் நாங்கள் இலவசமாக வைத்தியம் பண்ணாலும் அவங்களுக்கு கிடைக்கும். ஸோ அதனால அந்த இதோடய அந்த ஸ்கீமோடய இது மெர்ஜ் ஆகிடும். ஸோ அதனால அவங்களுக்கு வந்து சேவைகள் எல்லாத்தையும் இலவசமாக கொடுக்குறோம். அப்போ கவுன்சிலிங் பண்ணும்போது அவங்ககிட்ட சொல்லக்கூடியது நம்ம என்னன்னா, அந்த அம்மாவுக்கு தேவையான அந்த மருந்துகள், ஏன்னா அவங்களுக்கு டெய்லி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இன்ஜெக்ஷன்ஸ் அதெல்லாம் போட வேண்டியிருக்கும். அப்புறம் கன்சியூமபிள்ஸ், இப்போ இந்த முட்டை எடுக்கிறது, அதை ஐவிஎஃப் டெஸ்ட் டியூப்ல போடும்போது யூஸ் பண்ணுற கன்சியூமபிள்க்கு மட்டும்தான் அவங்களுக்கு காசு செலவாகும். இப்போ நார்மலி பார்த்தீங்கன்னா அந்த இது வந்து கவர்மெண்ட் ஆஸ்பத்திரிலேயே ஒரு சுழற்சிக்கு ரெண்டு புள்ளி ஃபைவ் லேக்ஸ் ஆகும். ஸோ அதை விட நாங்கள் வந்து குறைச்சி வந்து பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அதனால இப்போ நாங்கள் பண்ண ஆரம்பிச்சதா ஒரு ஒரு சுழற்சிக்கு எவ்வளோ கம்மியாக நாங்கள் கொடுக்க முடியுங்கிறத ஒர்க் அவுட் பண்ண முடியும். இப்போத்துக்கு நாங்கள் ஒரு fifty thousand to one lakh ஆகும் அந்த ஒரு சைக்கிளுக்குன்னு நம்ம வந்து நிர்ணயிச்சிருக்கோம். பட் அது வந்து நிறைய பேஷண்ட்ஸ் வரும்போது நம்மளுக்கு வந்து அந்த இதை கூட அந்த கன்சியூமபிள்ஸ் அதெல்லாம் வந்து ஏதாவது ஒரு என்ஜிஓ வழியாக ஃபண்டிங் வாங்கி அதை பண்ணலாம், ஒரு கொலாபரேஷன் வச்சு அதை கூட கொஞ்சம் கம்மியாக பண்ணலாம் அப்படிங்கிற பிளானும் இருக்கு.
Right right
அதான் அவங்களுக்கு செலவு வந்து கம்மியாகும்.
ஆமாம்,
right
madam
கட்டாயம் இது வந்து கவர்மெண்ட்ல ப பண்ணுறதுக்கே ரெண்டு புள்ளி அஞ்சு. பட் வெளியே தனியார் பண்ணாங்கன்னா ஒரு சுழற்சிக்கு ஐந்து லட்சம், அட்லீஸ்ட் ரெண்டு மூணு சைக்கிள் அவங்களுக்கு தேவைப்படும். அப்போ அவங்களுக்கு ஒரு பதினஞ்சு லட்சம் வெறும் கர்ப்பம் தரிக்கிறதுக்கு. அதுக்கப்புறம் அவங்க ஹை ரிஸ்க் கேரு, டெலிவரி. இப்போ எங்கள் ஆஸ்பத்திரிக்கு வந்தீங்கன்னா இப்போ இந்த கருத்தரிப்பு ஆன பிறகு care, high risk care, delivery, குழந்தையோட பார்த்துக்கிறது எல்லாமே இலவசம். ஸோ அதெல்லாம் அவங்க செலவே பண்ண வேண்டாம். ஸோ இப்போ அவங்க வந்து இந்த கருத்தரிப்புக்கு தேவையான மருந்துகளுக்கான செலவு, கன்சியூமபிள்ஸான செலவு மட்டும் அவங்க பண்ணணும்.
right
madam failure ஆகாமல் சக்ஸஸ் பண்ணுறதுக்கு தொழில்நுட்பம் புதுசாக எதனா அறிமுகப்படுத்துறீங்க மேடம் இங்கே இதில்?
ஆமாம், இப்போ தொழில்நுட்பத்தில் இப்போ ஏற்கனவே வந்து இந்த டெஸ்ட் டியூப் ஐவிஎஃப்ல வந்து எக்ஸ்ட்ரா இது பண்ணியிருக்கோம். அப்புறம் லேசர் இதுவும் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த இது இல்லாமல் ஒரு ஃபாரின் யூனிவர்சிட்டிஸோட கொலாபரேட் பண்ணி அவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்க, அது வந்து ஒன்று டெக்னாலஜி இம்ப்ரூவ்மெண்ட் எப்படி நல்லா பண்ணலாம், அடுத்தது அது ரீசனபிள் காஸ்ட்டில் எப்படி காஸ்ட் குறைக்க முடியுங்கிறதையும் அவங்களோட வந்து பண்ணுறதுக்கு நாங்கள் வந்து கொலாபரேட் பண்ணணும்னு பிளான்.
right okay thank you sir.
okay madam, போதும். Thank you sir.
Thank you.